போட மாட்டேன், பயப்படாத.
பாக்கெட்டில் வச்சுருக்கீங்களோ? காட்டு. கவர் கவர் எட்டு வர வேண்டியது தானே?
கவரு வர அவசரத்தில் அப்படியே மறந்து வந்துட்டேன்.
பாரு, எவ்வளோ பெருசு பாருங்க.
எவ்வளோ பேர் மூங்கில் மரம் பாருங்க. எட்டே பாரு மரம் போய் காட்டுக்குள்ள சுற்றி கூட்டு போறாங்க.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தா சூரப்பழம் பறிக்கலான்னு வந்திருக்கோம். எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசில் வந்தேங்க. இங்கே வந்து இது ஃபுல்லாகவே இப்போ காட்டுறேன் பாருங்கள். இந்த லைன் ஃபுல்லாகவே சின்ன வயசுலேருந்து பார்க்குறேன் சூரப்பழம் தாங்க.
அந்த காலம் அது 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 அது.
பாருங்க, இங்கே கம்மியாக இருக்குது. அங்கே பசங்க பறிக்கிறாங்க பாருங்கள். நம்ம பசங்க தான். இதுக்காகவே கிளம்பி வந்திருக்கோம். சின்ன வயசுலேருந்து இந்த காட்டை பார்க்குறேங்க. அப்போலேருந்து எனக்கு வினவு தெரிஞ்சதுலேருந்து இந்த லைன் ஃபுல்லாகவே சூரப்பழம் தாங்க. பசங்க எல்லாம் பில்லு பில்லு பில்லுன்னு வந்துட்டாங்க.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
நானும் அவங்கள பிடிக்கலான்னு பார்க்குறேங்க. அவனுங்க லைனாக ஃபுல்லாக போய்கிட்டே இருக்கிறாங்க பசங்க. பாருங்க. பஸ் சூரப்பழம் காட்டு.
ஜிம்மிற்கு போகாமல் எடையை குறைக்க வேண்டுமா? எப்படி இருக்கிறது இந்த கைகள்? மெல்லிய கவர்ச்சியான உடல் அமைப்பு.
பாக்கெட்டில் வச்சுருக்கீங்களோ? காட்டு.
ப்ரோ அங்கே பாருங்க ப்ரோ.
கவர் கவர் எட்டு வர வேண்டியது தானே?
கவரு வர அவசரத்தில் அப்படியே மறந்து வந்துட்டேன்.
பாருங்க, காசெல்லாம் வச்சுருக்கேன்.
அது சின்னாக்கு விளாட்னேன்.
சின்னாக்கு இந்த கட்டம் போட்டு காசு உள்ள வச்சு அடிப்பாங்களா அந்த ஆட்டம் விளாட்னீங்க?
வந்து இப்படி போகிறப்ப நாள் தரேன்.
போகிறப்ப நாள் தெரியும். ஓகே.
மற்ற இருக்குது, இன்னும் பிக்கணும்.
பாருங்க, எவ்வளோ பெருசு பாருங்க.
எவ்வளோ பேர் மூங்கில் மரம் பாருங்க. எட்டே பாரு மரம் போய் காட்டுக்குள்ள சுற்றி கூட்டு போறாங்க.
நானும் போயிட்டே இருக்கேன். எப்படி பார்த்தாலும் வரும். ஒரு 800 மீட்டராவது இந்த சூரப்பழம் தோப்பு வரும்.
ஒரு சந்து போகுது.
சூரப்பழம் தோப்பு இதான்.
இந்த மணிலேருந்து அந்த மணி வரைக்கும்.
அந்த மணி பாரு, எம்மா தூரம் கூட்டு போறாங்க பாருப்பா.
ம் ம் ம்
எம்மா தூரத்துக்கு போறாங்க பாரு. அங்க பாரு, நம்ம காய்ஸ்லாம் அங்க போயிட்டாங்க பாரு. மரம்லாம் வருதுங்க. என்ன பண்றது? ஏன்னா
செக்கப்பழம் இருக்கா அபி?
செக்க
செக்கப்பழம் காட்டு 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 காட்டு. இங்க காட்டு அபி. தம்பி ஏதோ தேடி கண்டுபிடிச்சிட்டான்.
அப்படி பார்க்காத மாப்பிள, வெக்க வெக்கமா வருது.
பழத்தை காட்டு. புடங்கிறான் பாரு, புடங்கிறான் பாரு, இவன் புடங்கிறான் பாரு. போங்க போங்க போங்க.
கவுண்ட் பண்ணியாச்சு.
பாருங்க,
அடிச்சு மோதிக்கிட்டு அதான் மாதிரி ஓடுறான் பாரு. அங்கே ஓடுற மாதிரி நம்ம அப்புக்கு ஜெயக்குமார்னு ஒருத்தவங்க அஞ்சுட்டு ஓடுறாங்க பக்கத்துக்கு.
ஜெயக்குமார்னு ஒருத்தன்.
அவனை ஜெயக்குமார்னு சொன்னா யாருக்கும் தெரியாது.
அவன் பேர் என்னது?
நம்ம பீப்பாளி
சொன்னாதான் தெரியும் எல்லாத்துக்கும்.
பாலிஸ்.
பாலிஸ்.
பாலிஸ்னு எப்படி அவனுக்கு பேர் வந்துச்சு? இங்க பாருங்க, கொத்தா பிஸ்டா.
இங்க பாருங்க, கொத்து கொத்தா பிக்கிறாங்க. நானும் ஒரு கொத்து பிக்கிறேங்க, இருங்க.
நல்லா இருக்கே.
நானும் ஒரு கொத்து உடைக்கிறேன்.
செம்ம இனிப்பா.
இங்க பாருங்க,
ஒரு 10 செம்ம இருக்குமா சுதீப்?
இங்க பாருங்க,
ம்,
இது பிச்சால் யாருன்னு பார்த்தா பிளேடு.
இங்க பாருங்க,
பழைய சோறு பச்சை மிளகா.
ரெண்டு கேங்காக பிரிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இங்கே ஒன்று இருக்குது. அப்புறம் பசங்க அங்கே, நான் இப்போ அங்கே போகிறேன் பாருங்கள். போய்கிட்டே இருக்கணும் தான். ஃபுல்லாக பழம் தான். இதெல்லாம் நம்ம சின்ன வயசில் அது ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு ருசியை கொடுக்கும். ஐயோ, ஒட்டனை ஒட்டனை அடிக்குதுங்க மேலே. என்னடா ஒன்றும் செடி முடியலையாடா, இது ஃபுல்லாகவேவா? ஏய், இதுவும் சூரப்பழம் செடியாடா நீ ஏறுறது அபி? இதுவுமா? ஏய்
நான் மரத்துல எடுத்துருப்பேன். நான் பாருண்ணா.
ஆ ஓகே அபி, தெரிஞ்சிச்சு. சுதீப், நீ எங்கே போய் மாட்டிட்டு வர?
ரைட்டா அண்ணா.
இங்க பாருண்ணா.
இது நல்லா இருக்கா? தித்திப்பா இருக்கா இல்லை புளிக்குதா?
செக்க தித்திப்பா இருக்குதுங்க.
தித்திப்பா இருக்கா?
நீங்க ரெண்டு டேஸ்ட் பண்ணி பாருங்க. உங்க ஊர்ல இருக்கிற மரத்தை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
ம், நல்லா இருக்கு. அங்கேருந்து சென்டரில் இருந்துச்சுல, அது புளிச்சது.
இது வேற லெவலில்
இங்க பாருங்க, எம்மா பையங்க பாருங்க.
இது பரவாயில்ல, கொஞ்சம் இனிக்குது.
இங்க பாருங்க,
வேற லெவலுங்க.
இதுக்காக வீட்டில் திட்டு வாங்கிட்டுலாம் வரோம். வீட்டில் ஆடு மாடை விட்டு இப்போ சீக்கிரம் போகணும்.
எம்மா பையன் டேஸ்ட் பண்ணி பாருங்க நீங்க.
நல்லா இருக்குடா அது.
டேஸ்ட்டாக இருக்குங்க.
ம்,
இந்த கொத்து பிக்குது எம்மா நேரம் ஆகுதுங்க ஒரு கொத்து.
நல்லா இருக்கா பழம் இது?
ஆ, டேஸ்ட் பண்ணி பாருங்க.
உங்க ஊர்ல இருந்தா நீங்களும் பிச்சு சாப்பிடுங்க.
தித்திக்குதுடா.
ம்,
இந்த பையனை அளவா நடிக்க சொன்னா அளவு அதிகமாக அடிக்கிறான் டேய்.
யாரு வரா? நல்லா இருக்குதா?
இங்க பாருங்க, ஃபுல்லாக பழம்.
எங்க காட்டு, வாயில் கொட்டான்டா. நான் காட்டு.
யார் சாமி இவன்?
ஏய், ஏன்டா அடிச்சுக்காத, அடிச்சுக்காதுங்க.
வாங்க, இன்னும் பாதி பேர் அடுத்து அந்த சைடு போயிடுறாங்க.
கேமரா கேமரா இது இல்லடா தம்பி.
அங்க
என்ன டீம் என்ன மேட்ச்னே தெரியாம.
அதான் கேமரா.
அதான் கேமரா.
சும்மா காய்ஸ், இங்கே பாருங்க காய்ஸ், எப்படி பிக்கிறாங்க ஒரு சூரப்பாய்த்தை.
இது எங்க திரும்பி பேசுறியா?
புடுங்க புடுங்க. ஒண்ணு விடாத. அப்படியே உருவிடா, முள்ளெல்லாம் புட்டிங்க எடுத்துடா, உருவா.
குத்துற தண்ணி தான் தெரியும். போடு.
இன்னும் தூக்கணுமா?
அங்க மேல இருக்கு பாரு.
என்ன விட்டுங்கண்ணா, நான் ஜெயிச்சா விட்டுங்கண்ணா. எங்க அம்மா
ஓட மாட்டான், பயப்படாத.
போய் போய் போயிடும். அதான் சாவிட்டு
இந்தா, இங்க இங்க.
இது கம்மியாக இருக்குது.
டெய்லி.
ஓ, பறிச்சு எல்லாம் பாக்கெட்டில் போட்டு போட்டு வச்சுக்கிறா. ம், அப்படியே வீட்டுக்கு எடுத்து போய் வச்சு வச்சு சாப்பிட்றதா?
இல்லை.
ம். பஸ் வந்து காட்டு. நீங்களும் எவ்வளோ பறிச்சு வச்சுக்கிறீங்க? இவன் வந்து இவ்வளோ கம்மியாக இருக்குது. ம்.
என்ன தெரிகிறது?
ஐயா, நல்லா என்ன குகை மாதிரி உள்ள போகுது. நீ வெளியே எடுத்து காமிச்சா பசங்க பிடிக்குவாங்களா?
இங்க பாரு.
ஓகே.
அவன் மச்சானை கொடுத்துட்டே இருக்கிறான் பையன் மட்டும்.
அவன் என்ன பண்றானா?
எதனாலன்னு தெரியல.
ஜோபில் போடுறேன்.
அவங்க மச்சானை கொடுத்துட்டே இருக்கிறானா?
எதனாலன்னு தெரியல. ஏதோ காக்கா பிடிக்கிறான்னு நினைக்கிறேன் பிரகாஷ்.
காக்கா பிடிக்கிறானா அப்படின்னா என்னடா?
இப்படியே பேசி வச்சாதான் கரெக்டாக இருக்கும். என்ன பேரு? வெக்க போறான் டேய் பிரகாஷ்.
எப்படா எங்கே போனீங்களே உள்ள கிடைச்சதா ஏதாவது?
சுப்பிரமணிய சுதீப்பு.
ஆ, சிங்கமெல்லாம் இருக்கா?
வரணா காலை.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
என்னாச்சு காலை?
கீஜிஸ் நாங்க பாருண்ணா, சக்க பையனா.
சக்க பயம்.
பி பாலிசு.
சக்க மாதிரி இருக்கா?
கௌதாரி.
குட்டிலாம் ஓடுந்துறாங்க.
காடு குட்டியெல்லாம் உடஞ்சா?
குட்டியோட அம்மா இது, காடையோட அம்மா இது. காடை குட்டி, காடை குட்டியோட மம்மி.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் நம்ம காடை உளுந்தூர்பேட்டுக்கு தாலுகா.
நாத்தனாரா? எதனால அவன் நாத்தன் பேர் வந்துச்சு?
அவனுக்கு ஒன்றும் ஆசை அடங்கல போல.
பெருசா பார்த்து எடுக்கிறான்.
காடை, உனக்கு எதனால காடைன்னு பேர் வந்துச்சு?
தெரியல.
ஏன் அபி?
காடை மாரி தான், அதெல்லாம் காடை வச்சு.
பாலிசு.
உனக்கு எப்படி அபின்னு பேர் வச்சாங்க?
எங்க அம்மா வச்சாங்க.
பாலிசு, உனக்கு ஏன்டா பி பாலிசின்னு வந்துச்சு?
இங்க பாரு, ஏன் பி பாலிசின்னு பேர் வச்சாங்க? என்ன வெக்க வந்து பாரு அவனுக்கு. டேய்
தர்ஷனே.
புளி இருக்கு, செங்க இருக்கு, நம்ம காட்டில் ஒன்றும் கிடையாது. காடு கவுதர் மட்டும் தான் கிடக்கும். அது சரி.
ஏய் ஏய் தர்ஷனே வாங்க.
தரேன் எத்தனை ரெண்டு.
என்ன ஷேரிங்கா?
ஷேரிங் கிடையாது.
இந்தாங்களா ஆளுக்கு 50 ரூபா கோளாறுகளை போய் சாப்பிட்டுக்குங்க. 50 50 50 50.
அவங்க அவங்க பங்கா? ஏய், அவங்க அவங்க பங்கா? 8 பழமா? கீழே விழுந்து போற ஒன்று.
அப்புறமா எடுத்துக்கலாம்.
இங்க பாருங்க.
பங்கு பங்கு பங்கு, ஆளுக்கு ஆளுக்கு பங்கு பிரிக்கிறாங்க நண்பர்களே. உன் பங்கு இவ்வளோ தூரம், அதனா இவனுக்கு கம்மியா இருக்கு, அவனுக்கு அதிகமாகுது.
ஒரு அண்ணன் கூட பிரிச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆளுக்கு கொஞ்சம் எடுத்துக்கு, நான் வேணான்ட்டு அதிகமா.
ம்.
வாங்க ஃப்ரெண்ட்.
வந்தேங்கடா அவன் பாரா கேமரா காட்டுறான்னா தின்றான் அவன். பாத்தியா எல்லாத்தையும் வாயில் போட்டுக்கிட்டு கையில் கொஞ்சமாக காட்டுறான்.
பிச்சி எனக்கு குத்தியா நீ? ஆ எந்தா நான் ஒரு 10 கொடுத்துருப்பியா?
பத்தா?
ஆ
பத்துலாம் வாய்ப்பே இல்லை.
அப்போ கூட உனக்கு
50.
காடா இதான் சுதிப்பு.
நீ புடிச்சுன்னு ஓட.
காடா நீ பிடிச்சின்னு ஓட. இது என்னடா இது?
கரெக்டாக ஆள் கொடுத்துக்கிறான்.
இவன் சரியான வேடடா அவன். வேடா.
வடை வடை வந்து கடையில் இருக்கு. வடை பஜ்ஜிலாம் இங்கே விற்கிறதில்ல. இங்கே வந்து ஒன்று.
ஓகே கட்டு. ரொம்ப.